பாசிச பாஜகவை வீழ்த்துவோம், ஒரு ஜனநாயக கூட்டரசை நிறுவ வேண்டும் என்ற எண்ணத்தோடு மக்கள் மன்றம் தொடர்ச்சியாக தேர்தல் பரப்புரை கூட்டங்களை நடத்தி வருகின்றது. இந்த கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி வரும் மக்கள் மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் அருமை தோழர் மகேஷ் அவர்களுக்கும், இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் இந்திய கூட்டணியின் பல்வேறு கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் மக்கள் மன்றத்தின் தோழர்கள், குறிப்பாக இதற்காக பாடுபட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஒரு சின்னதாக ஒரு தெருமுனை கூட்டம் போடலான்னு தான் சொன்னோம் தோழர்கிட்ட. யார்கிட்ட? நம்ம மாவட்ட செயலாளர் ரமேஷ் கர்ணா தோழர்கிட்ட. அவர் என்னன்னா, இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தை போல் ஏற்பாடு செய்து விட்டார். தோழர்களே, இந்த கடந்த ரெண்டு மாதத்துல இரண்டு முதலமைச்சர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு ஒருவர் வந்து ஹேமந்த் சோரன், ஜார்க்கண்ட் முதல்வர், பழங்குடியைச் சேர்ந்தவர். அடுத்ததாக அந்த அந்த ஹேமந்த் சோரன் முதல்வரை கைது செய்த போது லட்சக்கணக்கான பழங்குடிகள் போராட்டம் செய்தனர். அது யாராவது நமக்கு தெரியுமா? அந்த விஷயம் நமக்கு தெரியுமா? லட்சக்கணக்கான பழங்குடி மக்கள் அந்த கைதை எதிர்த்து போராட்டம் செய்தார்கள். ஆனா ஊடகம் எதுவும் என்ன பண்ணல, அதை காட்டல. அதாவது நாம் என்ன பேச வேண்டும் என்பதை வந்து அஜெண்டாவை செட் பண்றதே இந்த ஊடகம் தான். அந்த ஊடகம் யார் கையில இருக்குன்னா மோடி கையில இருக்கு. இதுதான் பிரச்சனை. அடுத்ததாக டெல்லியினுடைய முதல்வர் யாரு? அரவிந்த் கெஜ்ரிவால். நம்ம கெஜ்ரிவாலை வந்து பெருசா தூக்கி வைக்கிறோமா அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு அரை சங்கி தான், அவரும் ஒரு இந்துத்துவவாதி தான். ஆனால் அவர் டெல்லி மக்களுக்கு, அந்த யூனியன் பிரதேச மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள், உதாரணத்துக்கு குடித நீர், மின்சாரம் போன்ற அடிப்படை தேவைகள் அனைத்தையும் செய்தார். அதனாலதான் அந்த மக்கள் இப்ப போராடுறாங்க, எங்களுக்கு எங்க முதல்வர் வேணும். அவர் அதாவது கொரோனா காலத்துல எல்லாருக்கும் இந்த டேர்ம், இந்த வாக்கியம் ரொம்ப பிரபலமா இருந்தது, ஒர்க் ஃப்ரம் ஹோம். அதாவது எல்லாரும் கம்பெனியில தான் வேலை செய்வாங்க. அந்த கொரோனா காலத்துல எல்லாரும் எங்க இருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க? வீட்டுல இருந்தே வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்ப கேஜ்ரிவால் எங்க இருந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னா ஜெயில இருந்தே அவர் முதல்வராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் மேல வெறும் ஒரு குற்றச்சாட்டு தான் சுமத்தப்பட்டிருக்கிறத தவிர அவர் குற்றவாளின்னு என்ன என்ன ஆகல, நிரூபிக்கப்படவில்லை. ஆகையால் அவர் உள்ள உக்காந்துக்கிட்டே உத்தரவு போடுறாரு, எங்க மக்களுக்கு ஒழுங்கா தண்ணியை கொடுங்கன்றாரு. எங்க மக்களுக்கு வந்து பல்வேறு விஷயங்களை இவர் இரண்டு உத்தரவுகளை சிறையில் இருந்தபடியே அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, உத்தரவிடுகிறார். ஒரு முதல்வராக சிறையிலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தோழர்களே, எதற்காக இந்த கைதுகள்ன்ற ஒரு கேள்வியை நம்ம பார்க்கணும். எல்லோரும் எதை பற்றி பேசிக் கொண்டிருந்தாங்கன்னா தேர்தல் பத்திர ஊழலை பற்றி பேசிக் கொண்டிருந்த நேரம். அப்ப இதை திசை திருப்பணும். எல்லாரும் வந்து பாஜக இவ்வளோ பெரிய ஊழலை செஞ்சிருக்கா, ஐயோ ஆறாயிரம் கோடியை சாப்பிட்டுருக்கு, ஆறு ஆறாயிரம் கோடியை சாப்பிட்டுட்டு எப்படி வந்து இருக்கும் யோசித்து பாருங்கள் தோழர்களே. அப்ப அதை பற்றி யாரும் பேசக்கூடாது என்பதற்காகவே இந்த கைதுகள் நடந்தன. இப்ப எல்லோரும் கைதை பற்றி பேசுகிறோம். இந்த சூழ்ச்சிகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. இந்த தேர்தல் பத்திர ஊழல்ன்ற சொல்றோம் இல்லையா, இந்த தேர்தல் பத்திரம்ன்ற சட்டம் எப்ப கொண்டு வரப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல பாஜகவால் கொண்டு வரப்பட்டது. உள்ளபடியே நீதித்துறை என்ன செஞ்சிருக்கணும், உச்ச நீதிமன்றம் என்ன செய்திருக்க வேண்டும்னா இந்த சட்டம் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று அப்பொழுதே அதை என்ன பண்ணிருக்கணும், ரத்து செய்திருக்க வேண்டும். அப்படி என்ன அந்த சட்டத்துல இருக்கு? நன்றாக யோசித்து பாருங்கள். காங்கிரஸ் கட்சி செய்த நல்ல சில விஷயங்கள் இருக்கு. அவங்க தான் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கொடுப்பது அது வந்து ஒரு அடிப்படை உரிமையா இல்லை, அது வந்து வழிகாட்டு நெறிமுறையா தான் இருக்குது. ஆனா அது ஒரு என்ன வரணும், அது ஒரு அடிப்படை உரிமையா வரணும். எப்படி கல்வி ஒரு அடிப்படை உரிமையாக இருக்கிறதோ அதுபோல் எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு என்பது ஒரு அடிப்படை உரிமையாக இருக்க வேண்டும். ஆனால் அது இப்பொழுது தற்போதைக்கு அது வழிகாட்டு நெறிமுறையாக தான் இருக்கிறது. அதுபோல் வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு இப்ப இது அதாவது இந்த காங்கிரஸ் அரசு வந்தவொடனே நூறு நாள் வேலை திட்டத்தை மிக சிறப்பான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. இரண்டாவது தகவல் அறியும் உரிமை சட்டம், இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம். ஒரு குடிமகனாக நான் உங்கள் முன் மேடையில் பேசணும்னா எனக்கு விஷயம் தெரிஞ்சாதான் பேச முடியும். எந்த விஷயமும் எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா நான் எப்படி உங்களிடம் சரியான கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க முடியும்? அப்ப ஒரு கருத்துரிமை என்பது அடிப்படையில் என்ன சொல்லுதுன்னா தகவல் எல்லோருக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்கிறது. அதை தான் காங்கிரஸ் செய்தது. ஆனால் அதற்கு நேர் எதிரானதுதான் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ன்றது, தேர்தல் பத்திரம்ன்றது. முன்னாடி என்ன சட்டம் இருந்தது? யாரோ ஒருத்தர் ஒரு கட்சிக்கு இருபதாயிரம் கொடுக்கிறாரு, இருபதாயிரத்துக்கு மேல ஒரு ரூபாய் போனாலும் அந்த தகவலை யாருக்கு கொடுக்க வேண்டும்? தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவிக்க வேண்டும். ஆனா பாஜக வந்தவொடனே என்ன சொன்னுச்சு? நீ எத்தனை கோடி வேணா வாங்கிக்கலாம், என்ன பண்ணலாம், எத்தனை கோடி வேணா வாங்கிக்கலாம், யார் கொடுத்தான்றத என்ன பண்ண தேவையில்லை, சொல்ல தேவையில்லை. நன்றாக யோசித்து பாருங்கள் தோழர்களே. எனக்கு இந்த இந்த பஸ் ஸ்டாண்டை கட்டுற கான்ட்ராக்டை எனக்கு கொடு அப்படின்னு ஒருத்தன் கேட்கறான்னு வச்சுக்கோங்க. அதற்கு என்ன பண்ணுவான்? லஞ்சத்தை கொடுப்பான். அரசுக்கு என்ன பண்ணுவான்? இந்த ஒப்பந்தத்தை எனக்கு நீ கையெழுத்திடணும்னா நான் வந்து உனக்கு ஒரு லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து லஞ்சமா கொடுப்பான். ஆனா அந்த லஞ்சத்துக்கு ஒரு மாற்று பெயர் தான் இந்த தேர்தல் பத்திரம். அதாவது நான் ஒரு லட்சம் கொடுத்தேன்றது யாருக்கும் தெரிய போறதில்ல, ஆஹ் வாங்கினோம்னு அதை சொல்ல போறதில்ல. எஸ்பிஐ பேங்க் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஒரு மகா கேவலமான ஒரு செயலை செய்கிறது. டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிட்டு நூத்தி நாற்பது நாட்கள் கேட்டுச்சு இந்த விவரங்களை கொடுப்பதற்கு. ஆஹ் அதாவது ஒரு நிலாவுக்கு கூட சென்று வந்துடலாம் போல இருக்கு. ஆஹ் நிலாவுக்கு சென்று வர மூணு நாள் ஆகுது. ஆனா ஒரு செய்தியை எடுத்து போடுறதுக்கு எஸ்பிஐக்கு எத்தனை நாட்கள் தேவைப்பட்டதாம்? நூத்தி நாற்பது நாட்கள் தேவைப்பட்டதாம். யோசித்து பாருங்கள் தோழர்களே, இந்த மெகா ஊழலை வந்து நாம் எல்லாம் அம்பலப்படுத்த வேண்டும். தொடர்ச்சியாக பாஜகவை அம்பலப்படுத்த வேண்டும் தோழர்களே. அடுத்ததாக நான் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், எவ்வளவு ஆபத்தானது பாஜகன்றதுக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள். இப்போ வந்து ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து கிரிமினல் சட்டம் வந்து அது உருவாக்கி இருக்கிற புதிய கிரிமினல் சட்டம் அமலுக்கு வரும். அந்த கிரிமினல் சட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, நம்மளாம் போய் ஒரு ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தோம்னா, லலிதா குமாரி கேஸ்ல அதுல ஒரு குற்றம் இழைக்கப்பட்டிருக்குன்றது உண்மைனா உடனடியாக எஃப்ஐஆர் போடணும். நான் காக்னிசபிள் ஒஃபென்ஸ்னா உடனடியாக எஃப்ஐஆர் போடணும். அதுதான் இப்ப இருக்கிற நடைமுறை. ஐபிசி அதை தான் சொல்லுகிறது. ஆனா இந்த புதிய சட்டம், அதாவது பாரதிய அப்படி இப்படின்னு நியாய ச என்னென்னமோ சொல்றாங்களே, இந்த சட்டங்கள் எல்லாம் அமலுக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, போலீஸ்காரர் நிதானமா யோசிச்சு ஒரு ப்ரிலிமினரி முதல் கட்ட விசாரணை நடத்திட்டு அவர் விருப்பப்பட்டா எஃப்ஐஆர் போடுவார். ரெண்டாவது, போலீஸ் கஸ்டடியில எடுக்கணும்னா முதல் பதினைந்து நாட்களுக்குள்ளதான் எடுக்கணும். நம்மளை கைது செய்து கைது செய்த முதல் பதினைந்து நாட்களுக்குள்ளதான் எடுக்கணும். ஆனா இந்த இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, தொண்ணூறு நாட்களுக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களை என்ன பண்ணலாம், உங்களை வந்து கஸ்டடியில எடுக்கலாம். அப்பனா நமக்கு என்னவே கிடைக்காது, அந்த தொண்ணூறு நாட்களுக்கு பிணை என்பதே கிடைக்காது. மூன்றாவது, ஒரு உண்ணாநிலை போராட்டம் கூட செய்ய முடியாது. அரசியல் காரணங்களுக்காக நீங்கள் என்னத்தை மேற்கொள்ளக்கூடாது, ஒரு உண்ணாநிலை போராட்டத்தை கூட அது என்னவா கருது கருதுது அப்படின்னா அது வந்து தவறு, அது ஒரு தீவிரவாத செயல் அப்படின்னுது. அடுத்து, இந்த சமூக கட்டமைப்புக்கு எதிராக நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து எதிராக இருக்கக்கூடாது. அது எதை என்ன சொல்லலைன்னா, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக நீங்கள் செயல்படக்கூடாதுன்னு சொல்லல, இந்த இருக்கின்ற நிலவுகின்ற சமூக கட்டமைப்புக்கு எதிராக நீங்கள் எதையும் செய்யக்கூடாது என்று சொல்கிறது. இருக்கின்ற சமூக கட்டமைப்பு எத்தகையதுன்னு நமக்கு தெரியும். இது ஒரு சாதிய வர்க்க அமைப்பு தான் இந்த இந்திய சமூகம் என்பது நமக்கு தெரியும் தோழர்களே. இப்படியெல்லாம் சூழ்நிலைகள் இருக்கிறது தோழர்களே. இந்த சட்டம் அதாவது இப்படியெல்லாம் இருந்துகிட்டு நாங்க நானூறுக்கு நானூறு வாங்குவோம்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரு உளவியல் போரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் ஒரு கதை சொல்வார் தோழர்களே. அந்த கதையை உங்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. ஒரு அம்புலி மாமா கதை சொல்வார். அந்த கதையில என்ன சொல்வார் அப்படின்னா, ஒரு ஒரு ஊர்ல ஒரு பலசாலி இருந்தானா, அந்த பலசாலி அவனை வீழ்த்த யாருமே இல்லையா. அப்ப அந்த ஊர் கூடி யோசிச்சான் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்ப வந்து ஒருத்தன் சொன்னானா, ஒரு சின்ன பையன் சொன்னானா, எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. அப்ப அந்த பலசாலி வரும்போது அவன் என்ன சொல்வானா, என்னென்ன இவ்வளோ இழைச்சி போயிட்டீங்க, அப்படின்வானா. அடுத்து இன்னொரு ஆயாட்ட கூப்பிட்டு நீனும் இதே மாதிரி சொல்லு. அந்த என்னப்பா மகனே என்ன இப்படி இளைச்சு போயிட்ட, தொடர்ச்சியா அந்த பலசாலியிடம் இப்படியே ஒரு நாலஞ்சு தடவை சொன்னவொன்னே அவனுக்கே ஒரு நாள் ஆயிடுச்சான், அவன் உடம்பு நொடிஞ்சு போயிடுச்சான். இதுதான் உளவியல் போர் தோழர்களே. இந்த உளவியல் போரைத்தான் பாஜக நம் மீது என்ன பண்ணிட்டு இருக்குது, இப்பொழுது நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ஆனா உண்மையில என்னன்னா அவர்கள் எங்கேயும் என்னவா இல்ல, இவிஎம் மிஷினை நம்பிக்கொண்டுதான் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதற்காக தான் விசிகா என்ன பண்ணுச்சு, அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு இவன் எங்கேயும் ஜெயிக்க மாட்டான், ஆனா அந்த இவிஎம் மிஷினை மட்டும் வச்சு என்ன பண்ணிடுவான், ஜெயிச்சிடுவான்றது அந்த ஒரு இதை புரிந்து கொண்டுதான் விசிகா கடைசி கட்டத்துல கூட அந்த ஒரு போராட்டத்தை மேற்கொண்டது. நல்லா யோசிச்சு பாருங்க. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்னா தேர்தல் நடத்தை விதிமுறைகள் மார்ச் பதினாலாம் தேதியிலிருந்து அமலில் இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இனி வந்து பாஜக ஆட்சியில இல்ல அப்படின்றதுதான் அர்த்தம். பாஜக என்னவா இல்ல, ஆட்சியில இல்ல. இனி ஒட்டுமொத்த நிர்வாகமும் யார் கையில் போயிடுகிறது, தேர்தல் ஆணையத்திடம் போயிடுது. தேர்தல் ஆணையத்திட்ட போனவுடனே இனி அடுத்து வந்து தேர்தல் ஆணையம் எதை குறித்து கவனம் செலுத்தணும்னா தேர்தல் வந்து ஒரு சுதந்திரமான நியாயமான முறையில் நடக்கணும், அதுதான் அவர்கள் செய்ய வேண்டியது. ஆனா இப்ப இப்பயும் தேர்தல் ஆணையம் வந்து என்ன செயல்பட்டு இருக்கு, இடி ரெய்டுக்கு அனுமதிச்சிட்டு இருக்குது, ஐடி எத்தனை சிபிஐ. எனக்கு ஒரு தோழர் சொன்னார், தோழர் லாரன்ஸ் சொன்னாரு, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா சிபிஐ சிபிஎம்லாம் இருக்காதுங்க தோழர், காலி பண்ணிடுவான் தோழர். சிபிஐனுடைய ஆபீஸ் எல்லாம் அவன் வந்து கைப்பற்றிடுவான், அதெல்லாம் பாஜக அலுவலகங்களா மாறும். இது விளையாட்டுக்கு சொல்லல, நான் உண்மையாக சொல்கிறேன் என்று சொன்னார். இதுதான் உண்மை. நாமெல்லாம் வெளியே இருப்போமான்றது சந்தேகம். இந்த அபாயத்தை, அதாவது ஜனநாயகம் எத்தகைய ஒரு அபாய சூழலில் இருக்கிறதுன்றத நம்ம புரிய வைக்கணும்னா எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டு நாம் மக்களிடம் செல்வோம் அப்படின்ட்டு தான் இங்க இருக்கிறதெல்லாம் பழம் பெரும்பாலும் பழங்குடி மக்கள். அவங்க ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும் தோழர்களே, அவங்க உழைத்து சம்பாதிக்கக்கூடியவர்கள். அன்றாடம் வேலைக்கு போனாதான் அவர்களுக்கு சம்பாத்தியம். ஆனால் அதையெல்லாம் கடந்து இந்த சமூக பொறுப்போடு நாங்கள் நாங்க வரலன்னா அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுமையையும் சுமக்க வேண்டியது அடித்தட்டு மக்களாக தான் இருக்கிறார்களே தவிர இந்த நடுத்தர கூட்டம் இல்ல கொஞ்சம் வசதியான கூட்டம்லாம் அதற்கெல்லாம் கொஞ்சமும் என்ன இல்லை, அந்த சிந்தனையோ பொறுப்போ இல்லை. அதாவது இவ்வளவு ஆபத்துகள் இருக்கு, இதெல்லாம் தாண்டி இவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இங்க இங்க வந்து இப்ப தோழர் சொன்னாரு, பாலு நிக்கிறார், வழக்குரைஞர் பாலு பாமக சார்பா நிக்கிறார் அப்படின்னு. அவங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அவங்களாம் தெரியுமா என்னன்னு தெரியல. இருபத்தி ஒரு வயசுக்குள்ள ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்யறதா இருந்தா பெற்றோருடைய சம்மதத்தை பெற்றுட்டு தான் திருமணம் செய்யணுமா? இதுதான் இப்ப பாமக சமீபத்துல வைத்த ஒரு கோரிக்கை.
இது எவ்வளவு ஒரு அபாயகரமானது. மேம்போக்கா பார்த்தா ஏதோ பெற்றோர்களுடைய சம்மதத்தை கேட்டா நல்லது தானே அப்படின்னு தோணும். ஆனா அதில் மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. இது ச அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பாரதிதாசன்ல கூட பெற்றோர் காலெல்லாம் கழுவி பாத பூஜை செய்யுங்கன்னு ஒரு சமீபத்துல பாரதிதாசன் பள்ளியில ஒரு விஷயத்த வச்சாங்க. பொதுவா பெரியோர்கள் பேச்சை கேட்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல என்ன ஆபத்து இருக்குன்னா, பெரியோர்கள் நம்ம தாய் தந்தையாரா கூட இருக்கட்டும், ஆனா அவர்களுடைய சிந்தனை சாதி சாதியவாதம் இருக்கு இல்லையா? நம்ம பெற்றோர்கள்ட்ட கூட சாதியவாதம் இருக்கு, மதவாதம் இருக்கு. அப்ப அவர்கள் பேச்சை கேட்பதற்காக நம்ம அடுத்த தலைமுறையா வரோம். அவர்களிடம் தவறு இருந்தால் அதை சுட்டி காட்டி பகுத்தறிவோடு அணுகுவதுதான் நடை நியாயமானது தவிர பெற்றோர் சொல்லிட்டாங்கன்னு கீழ்ப்படிகிறது வந்து மக்கள் மன்றம் அதை பகுத்தறிவோடு என்ன பண்ணல, ஏத்துக்கல. ஆனா பாமக நைசா அதை தான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்குது, சொல்லுது. நமக்கு தெரியும் தோழர்களே, தர்மபுரியில் எத்தனை கிராமங்கள் எரிந்தது இந்த சாதி ஆணவத்தால்ன்றது தெரியும். இளவரசன் கதை தெரியும், கோகுல்ராஜ் கதை தெரியும், என்ன ஆனது இவர்களுக்கெல்லாம் என்று தெரியும். அதாவது இன்னைக்கு நாம் இப்படியெல்லாம் இருக்குன்றதுக்காக துவண்டு போய்விட வேண்ட வேண்டியதில்லை தோழர்களே. நம்மளுடைய விவசாயிகள் போராட்டம் நமக்கு மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. விவசாயி தலைவர் திக்காயத்தை என்ன பண்ணார் தெரியுமா? போய் அழுதார் அழுதாரு. இங்க எப்படி இங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கெல்லாம் சத்திரியர்கள் நாங்கெல்லாம் அப்படின்னு பெருமைப்பட்டு கொண்டு தலித் மக்களை ஒடுக்குகிறார்களோ, அங்க ஜாட் வந்து ஜாட்டுன்னு ஒரு சாதி என்ன பண்ணுவாங்க, ஆதிக்க மனோபாவத்தோடு அவங்க இயங்குவாங்க. விவசாயிகளில் பஞ்சாப் விவசாயிகளில் பெரும்பாலும் ஜாட் விவசாயிகள் அந்த சாதி ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் தான். அந்த ஜாட்டுகள்கிட்ட போய் என்ன பண்ணாரு, போய் என்ன பண்ணாரு, ஜாட் விவசாயிகளை போய் மன்னிப்பு கேட்க சொன்னார். யாரிடம் மன்னிப்பு கேட்க சொன்னார்? தலித் விவசாயிகள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு எல்லோரும் ஒன்றிணைந்து தான் போராடினால்தான் நாம் வெற்றி பெற முடியும் சொன்னார். அதே போல் முசாஃபர் நகர்ல, உத்தரப்பிரதேசத்துல முசாஃபர் நகர் இருக்கு, அங்கு வந்து ஐம்பதாயிரம் இஸ்லாமியர்களை அந்த ஊரை விட்டே விரட்டுனாங்க. எதற்காக தெரியுமா? லவ் ஜிஹாத். அதாவது இங்க எப்படி நம்ம சொல்றோம் நாடக காதல்னு சொல்றோமே, அதுபோல் முசாஃபர் நகர்ல என்ன ஒரு இஸ்லாமியர்கள் மீது பழி சுமத்தப்பட்டதுன்னா, நீங்கெல்லாம் திட்டமிட்டு இந்து பெண்களை வந்து நாடகமாடி காதல் செய்வதாக நாடகமாடி நீங்க திருமணம் செய்து அவர்களை ஏமாற்றுகிறீர்கள், மதம் மாற்றுகிறீர்கள் என்று லவ் ஜிஹாத் குற்றம் சுமத்தப்பட்டது. அந்த குற்றத்திற்காக இப்படி ஒன்று செய்தார்கள் சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல்கள் நடந்து ஐம்பதாயிரம் பேர் விரட்டப்பட்டார்கள். அந்த இஸ்லாமியர்களிடம் போய் மன்னிப்பு கேட்டார்கள் விவசாயிகள். இனிமேல்ட்டு இந்த மாதிரி ஒரு தவறு நடக்காது, நாம் எல்லாம் ஒன்றிணைந்து போராடுவோம், தயவு செய்து மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி அந்த மன்னிப்பு இங்க வருமா? நாம் தோழர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கும் வன்னிய சகோதரர்கள் தொண்டர்கள் சிந்திக்க வேண்டும். ஓ, இந்த கட்சியில சேர்ந்ததுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? நீ நீங்க என்ன பண்றீங்க? எஸ்சி எஸ்டி வழக்குல உள்ள போறீங்க, உங்களுடைய வாழ்க்கையை பாழாக்குகிறீர்கள். அதை தவிர வேற என்ன நடக்குது? ஆஹ் இப்போ வந்து பாஜக கூட கை கோத்துட்டு சமூக நீதி பேசி வந்து இவர்கள் வந்தவர்கள் இன்னைக்கு சாதி வாரியான கணக்கெடுப்பு வேண்டும் என்று அவர்களை கேட்க முடியுமா? அந்த ஒரு கோரிக்கையை முன்வைக்க முடியுமா தோழர்களே? இப்படியெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். அது அது மட்டுமல்ல, எப்பயுமே வந்து வடநாட்டு தொழிலாளர்களை வந்து அப்படியே இந்தி படிச்சுட்டா பெருசா சாதிச்சிடுவோன்ற மாதிரி மோடி வந்து இந்தி இந்திக்காக பல கோடிகளை ஒதுக்கி ஒதுக்கி கொண்டிருக்கிறாரு. இன்றைய ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன்னா அதிர்ச்சியான, வடநாட்டு தொழிலாளர்கள் எங்கே போகிறார்கள் தெரியுமா? வேலை வாய்ப்பு தேடி இஸ்ரேலுக்கு போறாங்களாம். இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, ரஷ்யாவுக்கு போறாங்களாம். எதற்காக இந்த நாடுகளுக்குன்னா, எங்களுக்கு அங்க போர் புரியறதுக்காவது ஒரு வேலை வாய்ப்பு. போர் புரியறதுக்கு, போர் என்பது சாதாரணமா உயிரை நீ என்ன பண்ணணும், உயிரை வந்து எந்த உத்தரவாதம், உயிருக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. எந்த பயிற்சியும் எடுக்காதவர்கள் நம்மெல்லாம் போய் போர்ல போய் போர் புரியணும்னா சாத்தியமா? எந்த பயிற்சியும் இல்லாதவர்கள் காசுக்காக வேறு வழி இல்லாமல் இஸ்ரேலுக்கும் எங்க போயிட்டு இருக்காங்க, ரஷ்யாவுக்கும் போய் கொண்டிருக்கிறார்கள். தோழர்களே, நேத்து ஒரு ஒரு பைக் பிரச்சாரம் இரண்டு நாள் நேத்து தானே நேத்து பண்ணோம் காஞ்சிபுரத்துல. பாலுவனுடைய முழக்கம் அந்த காஞ்சிபுரம் நகர மக்களை ஈர்த்தது. அதில் குறிப்பாக ஒரு முழக்கம் ஈர்த்தது, மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காதுன்ற ஒரு முழக்கம் வந்து மிகவும் ஈர்த்தது. அந்த நாசமா போயிடும்.
மீண்டும் ஆட்சிக்கு வந்தா நாடு நாசமா போயிடும்.
ஏன் நம்ம என்னமோ ஏதோ கதை விடுறோம்னு நினைக்காதீங்க தோழர்களே. ஏன் ரேஷன் கடைகள் இருக்காதுன்னா, அரசு வந்து விவசாயிகளிடமிருந்து விளைபொருட்களை கொள்முதல் பண்ணாதான் அது ரேஷன் கடைக்கு போகும். எல்லாத்தையும் அதானிட்ட விட்டா அதானி என்ன பண்ணுவான், நமக்கு ரேஷன் கடையில அரிசி கிடைக்குமா? அவன் கோடவுன்ல, ஏசி கோடவுன்ல பதுக்கி அப்புறம் மிகப்பெரிய விலைக்கு தான் அதை நாம் வாங்க வேண்டும் தோழர்களே. ஆகையால் தோழர்களே, இந்த அரசமைப்பு சட்டம் இருக்கணும், மாநிலங்கள் உண்மையா அதிகாரத்தோட இருக்கணும் அப்படின்லாம் நாம் நினைத்தோம் என்றால், ஏன்னா மாநிலங்கள் மொழிவாரி மாநிலங்களா இருக்குது. ஆனா இது வருங்காலத்துல அப்படி இருக்காது. அது எல்லாம் வெறும் என்னவா இருக்கும், மண்டல வாரியா ஒரு ஒரு யூனியன் டெரிட்டரியா பிரிக்கப்படும். அதுக்கு எந்த ஒரு பஞ்சாயத்தை விட பஞ்சாயத்தை விட கேவலமாக நடத்தப்படும் இந்த ஒரு சூழல் இருக்கும். அரசமைப்பு சட்டத்தை ஆல்ரெடி அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதை ஒவ்வொன்றாக சிஏஏ சட்டம் வந்தவுடனே அதனுடைய முக்கிய அம்சங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டு பட்டுவிட்டது. ஆகையால் தோழர்களே, நாம் வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம கூட நம்ம மக்களுக்கு வந்து எந்த ஒரு அரசியல் தெளிவு மிக்க மக்களாக தான் மக்கள் மன்றத்தினர் இருக்கின்றனர். ஆகையால் கிராமம் கிராமமாக சென்று நம் மக்களிடம் சொல்ல வேண்டும். ஏதோ பழங்குடி மக்கள்னா ரெட்டலைக்கு போட்டுருவாங்க, அதை தாண்டி அவர்களுக்கு அரசியல் தெரியாது என்பது போன்ற ஒரு பார்வை இருக்கிறது. அதை உடை தெரிய வேண்டும். நாம் வந்து இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். இந்த பகுதியில், ராணிப்பேட்டை பகுதியில் உள்ளவர்கள் உதயசூரியனுக்கு வாக்களித்து மோடியை வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.